ட்விஸ்ட் இருக்கு. வெஸ்ட் இண்டீஸ் செல்லும் 2 வீரர்கள் ரோகித் சர்மா, டிராவிட் எடுத்த முடிவு. இந்திய அணியில் ரிசர்வ் வீரர்களாக தேர்வு செய்யப்பட்டுள்ள சுப்மன் கில், ஆவேஷ் கான் நாடு திரும்பும் சூழலில் ரிங்கு சிங் மற்றும் கலீல் அகமது இருவரும் இந்திய அணியுடன் பயணிக்க உள்ளார்கள். ICC T20 உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணி சூப்பர் 8 சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. அயர்லாந்து, பாகிஸ்தான் மற்றும் அமெரிக்கா ஆகிய அணிகளை வீழ்த்திய இந்திய அணி தனது கடைசி லீக் போட்டியில் இந்திய அணியை எதிர்கொள்கிறது. இதன்பின் இந்திய அணி வீரர்கள் அனைவரும் சூப்பர் 8 சுற்றில் பங்கேற்க வெஸ்ட் இண்டீஸில் பயணிக்க உள்ளனர். இதனிடையே இந்திய அணி நிர்வாகம் முக்கிய முடிவு ஒன்று எடுத்துள்ளது. 15 வீரர்கள் கொண்ட இந்திய அணியுடன் 4 பேர் ரிசர்வ் வீரர்களாக பயணித்தனர். ரிங்கு சிங், சுப்மன் கில், ஆவேஷ் கான் மற்றும் கலீல் அகமது ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டு இந்திய அணியுடன் அனுப்பப்பட்டனர். தற்போது ரிசர்வ் வீரர்கள் பட்டியலில் உள்ள சுப்மன் கில், ஆவேஷ் கான் இருவரும் நாடு திரும்புவதாக தெரிய வந்துள்ளது. கனடா அணிக்கு எதிரான லீக் போட்டி முடிவடைந்த பின் அமெரிக்காவிலிருந்து சுப்மன் கில் மற்றும் ஆவேஷ் கான் இருவரும் இந்தியாவுக்கு புறப்பட்டுள்ளனர். தொடக்கத்தில் T20 உலகக்கோப்பை தொடர் முழுக்கவே ரிசர்வ் வீரர்களை பயணிக்க வைக்க முடிவு செய்யப்பட்டிருந்தது. தற்போது இந்திய அணி நிர்வாகம் 2 வீரர்களை விடுவிக்க முடிவு எடுத்துள்ளது. சுப்மன் கில் மற்றும் ஆவேஷ் கான் இருவரும் நாடு திரும்பும் நிலையில் ரிங்கு சிங் மற்றும் கலீல் அகமது இருவரும் இந்திய அணியில் பயணிப்பதற்கான காரணம் ரசிகர்களுக்கிடையே ஆவலை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் சஞ்சு சாம்சன், குல்தீப் யாதவ் மற்றும் சாஹில் ஆகியோர் மாற்று வீரர்களாக பெஞ்சில் உள்ளனர். இருப்பினும் ரிங்கு சிங் இந்திய அணியுடன் பயணிக்க உள்ளார். இதனால் சூப்பர் 8 சுற்றில் நிச்சயம் ட்விஸ்ட் இருக்கும் என்று பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே 2019 உலகக்கோப்பையில் விஜய் சங்கர் உள்ளிட்ட வீரர்களை காயமடைந்த போது ரிஷப் பண்ட் திடீரென்று களமிறக்கப்பட்டார். இதனால் சூப்பர் 8 சுற்றில் சிவம் துபே கொஞ்சம் சொதப்பினாலும் நிச்சயம் காயம் என்று வெளியேற்றப்பட்ட ரிங்சிங்க்கு உள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் பார்க்கப்படுகிறது. 2024 T20 உலகக்கோப்பை தொடரில் பாகிஸ்தான் அணி இக்கட்டான நிலையில் உள்ளது. தற்போது குரூப் ஏ பிரிவில் இடம்பெற்றிருக்கும் பாகிஸ்தான் அந்த பிரிவில் முதல் 2 இடங்களில் இடம்பெற்றால் மட்டுமே அடுத்த சுற்றான சூப்பர் 8 சுற்றுக்கு முன்னேற முடியும். தற்போது குரூப் ஏவில் இந்தியா மற்றும் அமெரிக்கா முதல் 2 இடங்களில் உள்ளனர். இந்தியா தான் ஆடிய 3 போட்டிகளில் 3 வெற்றிகள் பெற்று 6 புள்ளிகளுடன் முதலிடத்தில் உள்ளது. அமெரிக்கா தான் ஆடிய 3 போட்டிகளில் 2 வெற்றிகளை பெற்று 4 புள்ளிகளுடன் இரண்டாவது இடத்தில் உள்ளது. பாகிஸ்தான் தான் 3 போட்டிகளில் விளையாடி 1 மட்டுமே வெற்றி பெற்று 2 புள்ளிகளுடன் மூன்றாவது இடத்தில் உள்ளது. இந்த நிலையில் பாகிஸ்தான் அணி இரண்டாவது இடத்தை பிடிக்க வேண்டும் என்றால் அமெரிக்கா மற்றும் அயர்லாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டியில் அயர்லாந்து அணி வெற்றி பெற வேண்டும். இந்த போட்டி நடைபெற இருக்கும் நேரத்தில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஒருவேளை மழையால் இந்த போட்டி கைவிடப்பட்டால் அமெரிக்கா மற்றும் அயர்லாந்து அணிகளுக்கு தலா 1 புள்ளி வழங்கப்படும். அப்படி நடந்தாலும் பாகிஸ்தான் அணியின் குரூப் 8 சுற்று வாய்ப்பு பறிபோகும். பாகிஸ்தான் தனது கடைசி போட்டிகளில் அயர்லாந்து அணிக்கு எதிராக விளையாட உள்ளது. அந்த போட்டியில் வெற்றி பெற்றால் பாகிஸ்தான் அணியின் அதிகபட்சமாக 4 புள்ளிகள் மட்டுமே பெற முடியும். இந்த நியூஸை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிடுங்க. சேனலை மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்ல உங்களை மீட் பண்றேன்.